பிஜேபி 10 ஆண்டு காலத்தில் என்ன செய்தோம் என்பதை இதுவரையில் எங்கேயும் பேசியதில்லை, சாதனைகளை சொன்னதில்லை. தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுகவை எதிர்ப்பது, மேற்கு வங்கத்திற்கு போனால் மம்தா பானர்ஜியை விமர்சிப்பது, பீகாருக்கு போனால் லாலு பிரசாத் யாதவை விமர்சிப்பது என்கிற வகையிலே தான் அவருடைய அரசியல் இருக்கிறதே தவிர, தங்கள் ஆட்சி காலத்திலே என்ன இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்தோம் என்பதை எந்த இடத்திலுமே பேசியதில்லை. அவர்கள் சாதித்திருந்தால்தான், சாதனைகளை செய்திருந்தால்தான் அதை சொல்ல முடியும். அதேபோல தமிழ்நாட்டில் அதிமுகவினர் பாரதிய ஜனதாவை விமர்சிக்கவில்லை. பாரதிய ஜனதா 10 ஆண்டுகள் நடத்திய ஆட்சி நிர்வாகத்தை பற்றி பேசுவதில்லை. அவர்கள் மேடைகளில் திமுக அரசையும் திமுக தலைவரையும் தான் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதாவும் சரி, அதிமுக கூட்டணியும் சரி, மக்களுக்கு என்ன செய்தோம் என்பதை சொல்வதை விட திமுக கூட்டணியை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.